மாலை போட்டதை நான் விமர்சிக்கல. அடிப்படையில சொல்ல போனா நான் வந்து ஒரு காணொலியை கண்டேன். அடிப்படையா சொன்னா ஒரு காணொலியை கண்டேன். ஒரு ஐயா ஒருவர் ஒரு பெண்மணிக்கு மாலை போட்டு விட்டதை கண்டேன். அதை வந்து நான் ஐயப்பன் அடியார்களிடம் கொண்டு அதை முன் வச்சேன். என்னென்றால், இந்த மாலை போடுவது இது முறையா? ஏனென்றால் நான் அவ்வாறான ஒரு முறையை என்னுடைய வாழ்நாளில் கண்டதில்லை. காணாத ஒன்றை காண்கின்றேன். அது வந்து சரியா பிழையா என்பதை வந்து நான் தெளிவு பெற வேண்டியிருக்கேன். ஏனென்றால் அவர் ஒரு குரு. அவர் ஒரு விளக்கம் ஒன்றை கொடுத்திருந்தார். அப்படி என்று சொன்னால், நான் கோவிலையும் இதையும் விமர்சித்ததாகவும், அதுக்கு வந்து அவர் ஒரு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், ஒரு சில அம்மாக்கள் சில அம்மாக்களையும் கூட்டி வைத்து அந்த அம்மாக்களும் தங்களுடைய எதிர்ப்பை அதில் தெரிவித்திருந்தார்கள். அதை பற்றி நான் கலங்கவில்லை, கவலைப்படவில்லை.
அந்த முறைகளிலே கூட இவ்வாறு பெண்களை தொட்டு அணியக்கூடாது, மாத விளக்கு நிற்காத, வாழ விளக்கு நிற்காத பெண் அடியவர்கள் மாலை அணியக்கூடாது என்கின்ற முறைகள் கூட இருக்கிறது. அது அந்த பெண்ணினுடைய தரம் எவ்வாறு இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் காணொலியிலேயே பார்த்த விடயம் மட்டும்தான்.
அவர் ஐயப்பனுடைய பாடலுக்கு ஆடி ஆடித்தான் அந்த வேலையை செய்துட்டு இருக்கிறார். அவர் வந்து ஐயப்பன் பாட்டுக்காரர்.
ஆ ஓகே
நான் பொய் சொல்லக்கூடாது.
ஓகே.
பலர் பொய் சொல்லலாம், ஆனால் நான் இந்த விடயத்திலே பொய் சொல்லவில்லை.
இந்த காணொலியை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். முதலாவது, ஒரு பெண்ணுக்கு மாலை அணிவிக்கலாமா என்பது ஒன்று. இரண்டாவது, அந்த பெண்ணை அவ்வாறு தொட்டுத்தான் மாலை மாற்ற வேண்டுமா, தலையை கொண்டு போய் தலையோடு முட்டி மாலையை மாற்றி அவ்வாறுதான் செய்ய வேண்டுமா என்ற இருவிதமான நோக்கோடு நாங்கள் அந்த குற்றத்தை அணுகலாம். ஏனென்றால்
அதுல வந்து ஒரு இடத்துல வாழைக்காய், கத்திரிக்காய் அப்படின்லாம் சொல்றாப்ல. அது அது என்னது அது?
அது என்னென்று சொன்னால் ஐயா, பொதுவாக வந்து ஒரு கோயிலை சார்ந்த ஐயாக்கள் வந்து அவர்கள் எதுவும் கேட்பதில்லை, கேட்கக்கூடாது. அவர்கள் வந்து கொடுப்பதை வாங்கி கொண்டு போறதுதான் அவர்களுடைய மரபியல். அப்படித்தான் வழி வழி வந்த ஐயாக்கள் வேண்டும். இப்ப நான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கதை சொல்லுவேன்.
சிவமூர்த்தங்களை சிவமூர்த்தங்களாகத்தான் அலங்கரிக்க வேண்டும், அம்பாள் மூர்த்தங்களை அம்பாள் மூர்த்தங்களாகத்தான் அலங்கரிக்க. எந்தெந்த மூர்த்தமாக திருவுருவச்சிலை இருக்கிறதோ அது நின்ற மூர்த்தமாக இருந்தால் நின்ற மூர்த்தமாகத்தான் வழிபட வேண்டும்.
வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய சைவ அடியேன் அருண் தமிழ் அவர்கள் இருக்காங்க. சிவாசிரியர் அகோர சிவம் உமையரசு அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா. சிவானமா.
வணக்கம். போட்டியோ நமசிவாய.
அருண் ஐயா, சமீபத்துல உங்களுடைய முகநூல்ல ஒரு நான் ஒரு பதிவை ஒன்று நான் பார்க்கிறேன். ஒரு ஐயப்பன் பக்தர் நினைக்கிறேன், அவர்களுக்கு அந்த மாலை போடுவதை நீங்கள் விமர்சித்திருந்தால் அதுல என்ன சிக்கலை நீங்க பார்த்தீங்க?
இந்த மாலை போட்டதை நான் விமர்சிக்கல. அடிப்படையில சொல்ல போனா நான் வந்து ஒரு காணொலியை கண்டேன். அடிப்படையா சொன்னா ஒரு காணொலியை கண்டேன். ஒரு ஐயா ஒருவர் ஒரு பெண்மணிக்கு மாலை போட்டு விட்டதை கண்டேன். அதை வந்து நான் ஐயப்பன் அடியார்களிடம் கொண்டு அதை முன் வச்சேன். என்னென்றால் இந்த மாலை போடுவது இது முறையா? ஏனென்றால் நான் அவ்வாறான ஒரு முறையை என்னுடைய வாழ்நாளில் கண்டதில்லை. காணாத ஒன்றை காண்கின்றேன். அது வந்து சரியா பிழையா என்பதை வந்து நான் தெளிவு பெற வேண்டியிருக்கேன். ஏனென்றால் அவர் ஒரு குரு, ஒரு குரு வந்து ஒன்றை செய்கின்றார் என்று சொன்னால் ஒன்று சரியா பிழையா என்று சொல்லி அதை பார்த்து ஏற்க வேண்டியவனாக வந்து நான் இருக்கிறேன். ஒன்றையும் வந்து நான் பார்த்த உடனே வந்து ஏற்பது என்னுடைய தனிப்பட்ட பழக்கம் இல்லை. பலர் ஏற்கலாம், ஒருவர் சொல்கின்றார் என்று சொன்னால் அதனை ஏற்கலாம். ஆனால் எனக்கு என்னுடைய தனிப்பட்ட வகையிலே அது வந்து எனக்கு ஏற்புடையதல்ல. ஏனென்றால் எப்பொருள் ஜார் ஜார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்பது அறிவு. அதே போல அவருடைய செயல்பாடு சரியா பிழையா என்று பார்த்து தெளிவுபட்டு தான் அதனை ஏற்க வேண்டிய ஒரு இடத்தில் வந்து நான் மட்டுமில்லை, பொதுவாக அனைவரும் அப்படித்தான் ஏற்க வேண்டும். ஆனால் அதற்கு அமைவாக ஒரு கேள்வியை முன்வைத்தன் ஐயப்பன் அடியார்களிடம், இது சரியா, இவ்வாறு வந்து மாலை போடுவது முறையான ஒரு கேள்வியை முன்வைத்தேன். அதற்கு வந்து அந்த ஐயா, அந்த தொடர்புடைய ஐயா வந்து அவர் ஒரு ஒரு திருக்கோயிலுக்குள்ள அவர் ஒரு விளக்கம் ஒன்றை கொடுத்திருந்தார். எப்படி என்று சொன்னால், நான் கோவிலையும் இதையும் விமர்சித்ததாகவும் அதுக்கு வந்து அவர் ஒரு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் ஒரு சில அம்மாக்கள் சில அம்மாக்களையும் கூட்டி வைத்து அந்த அம்மாக்களும் தங்களுடைய எதிர்ப்பை அதில் தெரிவித்திருந்தார்கள். அதை பற்றி நான் கலங்கவில்லை, கவலைப்படவில்லை. அதுடன் ஐயா ஊறுமொழி, ஊறுமொழி என்றால் சாபம் பெற்றிருந்தார். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் நடக்கின்றது, இந்த விரத காலத்தில் ஐயப்பன் உனக்கு காட்டுவாருன்னு சொல்லியிருந்தார். அடிப்படையாக வந்து அவருக்கு கொஞ்சம் புரிதல் குறைவென்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் கேட்டது ஒரு கேள்வி, இது சரியா பிள்ளையான்னு அடியவர்கிட்ட கேட்டது. அடியவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அது தொடர்புடையவர் வந்து பதில் சொல்வதாக இருந்தால் அது இவ்வாறான முறை இருக்கின்றது, ஆம் இல்லை அதை வந்து சொல்லிட்டு இருந்தால் அந்த என்னுடைய கேள்விக்கான ஒரு பதில் வந்து வந்திருக்கும். ஆனால் அவர் அதனை செய்யவில்லை. அவர் வந்து நான் பணிபுரியும் இடம், நான் வாழும் இடம், இதுகளை தொடர்பாக, அதாவது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் என்று சொல்லி சொல்வார்கள். ஒரு தனி மனிதனை பற்றி அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். தன்னுடன் நேர வருமாறும் அங்கு வந்து பேசுமாறும் அவர் ஒரு குழப்ப நிலையிலும் ஒரு பதட்ட நிலையிலும் பேசினதை போல் எனக்கு அது தோன்றியது. அது அவருக்கு தான் தெரியும், உண்மையிலேயே பதட்டமாக இருந்தாரா குழப்பமாக இருந்தாரா எனக்கு அது அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆனால் பார்க்கும் பொழுது அப்படி எனக்கு தோன்றியது. அதற்கு பின்னர் நான் அதற்கும் ஒரு பதில் காணொலி ஒன்றை கொடுத்திருந்தேன். ஏனென்றால் நான் கேட்டது கேள்வி. இப்ப நீங்க உங்களை வந்து ஒருவன் கேள்வி கேட்டால் நீங்கள் அவனை வந்து என்னடா கேள்வி கேட்கிறான்னு சொல்லி அடிக்கக்கூடாது. அது வந்து பொதுவாக ஒரு தருமே அடிக்கக்கூடாது. அதுவும் குரு என்று சொல்லி வந்து தன்னை வந்து முன்னிறுத்தி கொண்டு மற்றவருக்கு வழிகாட்டியாக இருப்பவர் வந்து வழிகாட்டி ஒரு காலமும் வந்து பிழையான வழியை காட்டக்கூடாது. அப்ப வழிகாட்டியிடம் வந்து இந்த வழியில் இருக்கின்ற ஒரு குழப்பத்தை நான் கேட்கும் பொழுது வழிகாட்டி அந்த வழியின் குழப்பத்தை வந்து நீக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றார். அது அவருடைய கடமையாகும். அப்ப அந்த கடமையை வந்து அவர் அந்த இடத்தில் தவறி விட்டார். ஆனபடியால் அவரை ஒரு வழிகாட்டியாக ஏற்பதற்கே என்னுடைய மனம் வந்து மறுக்கின்றது. பலருடைய மனம் மறுக்கும் என்பதை வந்து என்னுடைய முகநூல் பக்கத்திலே கருத்தை பார்க்கும் பொழுது அப்படித்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அதை எவரும் எவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் சரி, ஈழமலை திருநாட்டை சார்ந்தவர்களும் சரி, புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இதில் உடன்பாடு இல்லை.
ம்.
அவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார்கள் என்னவென்று சொன்னால், இவ்வாறான ஒரு முறை ஐயப்பன் வழிபாட்டில் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். ஐயா இருக்கு என்று சொல்லுகின்றார். ஐயாவினுடைய முறை சரியா பிழையா என்பது வந்து ஒரு ஒரு கேள்வியாகவும் அது ஒரு வாதமாகவும் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் ஐயா தற்பொழுது நடந்தது என்பதை சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன்.
ஸோ இந்த விவகாரத்துல நீங்க சொன்னது போல அஹ், sabarimala கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு இங்க இந்தியாவில் நடந்தது, கேரளாவில் நடந்தது. இப்போ நீங்கள் இதை சொல்லும் பொழுது இது இது வந்து ஒரு மாதிரி அஹ், அவர்களுடைய அந்த நம்பிக்கை அப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறீங்களா, இல்லை இந்த முறையே தவறா இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து குறிப்பாக அஹ், உமையரசு ஐயா அவர்களிடம், அகோரசிவம் உமையரசு ஐயா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். இந்த ஐயப்ப வழிபாடு நாங்கள் சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரையிலே சைவ ஆகமங்களிலே சொல்லப்பட்ட முறைகளிலே அல்ல. அது வந்து தாந்திரிக வழிபாடு, மீமாம்சிகம் என்று சொல்வார்கள். அது sabarimalaயிலே கேரளாவை சார்ந்த இடங்களே தாந்திரிக முறையிலே நம்பூதிரிகள் பின்பற்றுகின்ற வழியை அப்படியே அவர்கள் பிரதி செய்துதான் இங்கே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆகம வழியிலே முறைகள் என்று இங்கு இல்லை. அது பலகாலமாக செய்யப்பட்ட மரபு வழியிலே அதை அவர் அங்கு கேரளாவிலே நம்பூதிரிகள் பின்பற்றுகின்ற முறைகளை, தமிழ்நாட்டிலே காலப்போக்கிலே விரதங்களுக்கு செல்கின்ற அடியார்கள் குருசாமிகள் பின்பற்றுகின்ற முறைகளை அப்படியே பிரதி செய்து காலகாலமாக பின்பற்றி கொண்டு வருகின்ற ஒரு முறை. அந்த முறைகளிலே கூட இவ்வாறு பெண்களை தொட்டு அணியக்கூடாது, மாத விளக்கு நிற்காத மாத விளக்கு நிற்காத பெண் அடியவர்கள் மாலை அணியக்கூடாது என்கின்ற முறைகள் கூட இருக்கிறது. அது அந்த பெண்ணினுடைய தரம் எவ்வாறு இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் காணொலியிலேயே பார்த்தபடி மட்டும்தான். ஆனால் அந்த ஐயா குறிப்பிட்ட அந்த காணொலியிலே அதை அந்த குருசாமி தன்னுடைய முகநூலிலே கூட அதை பதிவிட்டிருந்தார். ஆகையாலே அது திருட்டுத்தனமாக எடுத்த காணொலிகள் அல்ல, அவர் தன் அந்த குருசாமியுடைய முகநூலிலே பதிவிடப்பட்ட அந்த காணொலி, அதை நாங்களும் பார்த்திருந்தோம். எனவே அந்த குழப்பத்துக்கு காரணமே அவர்தான். தான் பிழையாக செய்து கொண்டு அதை தானே முகநூலிலே பதிவிட்டு விட்டு அதை அருணையா எந்த ஒரு மாற்றமும் செய்திருக்கவில்லை. அதே காணொலி ஒரு வினாவாக எழுப்பி இதை எப்படியாக சொல்கிற சொல்லுங்கள், இது சரியா என்ற ஒரு கேள்வி மாத்திரமே எழுப்பியிருந்தார். அது எந்த வகையிலே விமர்சனமாகும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் விரத மரபுகளின்படி பல ஐயப்ப பக்தர்கள், பல ஐயப்ப குரு குருசாமிகள் சொல்கின்ற விடை அதற்கு இதுதான். அது முற்றிலும் தவறானது என்று எந்த ஒரு குருசாமியோ எந்த ஒரு ஐயப்ப பக்தரோ அதை சரியான முறை என்று ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே. அதுல இன்னொன்று பார்க்க முடிகிறது. அந்த அ அவர்களோடு அ முட்டிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு உற்சாகம் அடைந்து ஒரு லைட்டா ஒரு பாடி மூவ்மெண்ட் குடுக்குறாரு. இது அது எந்த வகையில எடுத்துக்கிறது?
இல்ல இல்ல அது புரோகிரத்துக்கு பொறுத்துக் கொள்ள வேணும் ஐயா. ஏனென்றால் அவர் ஐயப்பனுடைய பாடலுக்கு ஆடி ஆடித்தான் அந்த வேலையை செய்துட்டு இருக்கிறார். அவர் வந்து ஐயப்பன் பாட்டுக்காரர், நான் பொய் சொல்லக்கூடாது, பலர் பொய் சொல்லலாம், ஆனால் நான் இந்த விடயத்திலே பொய் சொல்லவில்லை.
ஆ ஓகே. ஓகே.
அவர் ஐயப்பனுடைய பாட்டுக்கு ஆடி ஆடித்தான் அவர் அந்த மாலையை அணிவிக்கிறார். அவர் அஹ் அவற்றை ஆட்டத்தை கூட அது நான் இல்லை. அவர் வந்து பக்தியில வந்து ஆடுவார்கள், அருளிலே ஆடுவார்கள், அதெல்லாம் ஒரு பக்கம். என்னுடைய கேள்வி, அது புதிய முறை, அது ஒரு நாங்கள் காணாத ஒரு முறை, காணாத
ம்.
இந்த காணொலியை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். முதலாவது, ஒரு பெண்ணுக்கு மாலை அணிவிக்கலாமா என்பது ஒன்று. இரண்டாவது, அந்த பெண்ணை அவ்வாறு தொட்டுத்தான் மாலை மாற்ற வேண்டுமா, தலையை கொண்டு போய் தலையோடு முட்டி மாலையை மாற்றி அவ்வாறுதான் செய்ய வேண்டுமா என்ற இருவிதமான நோக்கோடு நாங்கள் அந்த குற்றத்தை அணுகலாம். ஏனென்றால் பெண்களுக்கு அணியக்கூடாது என்ற ஒரு மரபு ஏறத்தாழ பொதுவாக இல்லை, ஐயப்ப பக்தர்களுக்கு என்ன மற்ற பக்தர்களுக்கு கூடி தெரிந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் மாலை இப்படித்தான் மாற்ற வேண்டும் என்ற வரமுறை தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் இரண்டு விதங்களிலுமே செய்தது தவறாகத்தான் படுகிறது.
பெண்களுக்கு அந்த மாலை அ ஐயப்ப ஐயப்ப பக்தராக வருகிற பெண்களுக்கு அந்த மாலை அணிவிக்கிறதே வந்து ஒரு இன்னும் அது ஒரு உறுதிப்படாத செய்யப்படாத ஒன்றா இருக்குன்றீங்களா?
ஐயப்ப விரத நியமங்களின்படி மாத விலக்கு நிற்காத பெண்கள் மாலை அணிவதற்கு விரத காலங்களிலே மண்டல பூஜையிலே கலந்து கொள்வதற்கு தடை என்றுதான் விரத நியமங்கள் குறிப்பிடுகின்றன.
Okay, okay. So அதன்படி அவங்களுக்கு மாலை அணிக்கிறதே ஒரு ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இரண்டாவது அதை இப்படி இந்த முறையில தான் அணிய வேண்டுமாங்கிறது இன்னொரு கேள்வியா இருக்குது.
உண்மை உண்மை.
ஓகே.
அருணையா, நீங்க சொன்ன அந்த கோவிலை குறிப்பிட்டிருந்தீங்க இல்லையா, அந்த கோவில் எந்த கோவில்? அங்கு அந்த மற்ற இப்ப அந்த குருக்கள் இந்த மாலையை அணிவிக்கிறதுல இந்த ஒரு சிக்கல் இருக்கு, அதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. பட் அந்த கோவில்ல எப்படியா அந்த மற்ற கிரியை ஆகமங்கள் இந்த விதிகள் சரியாக பின்பற்றப்படுகிறதா? அதோட பின்னணி என்ன?
உண்மையில பார்க்க போனா அந்த மாலை அணிவிச்சதே அது ஒரு பிழை, அப்படிதான் ஆட்கள் சொல்லினோம். நான் அதுல சரிபுல கேட்டேன்னா இப்ப அந்த சரிபுலைன்ற முடிவாக வந்து அது பிழை என்ற கட்டத்துக்கு வந்துட்டுது. அதோட தொடர்ந்து பார்த்தா அந்த கோயில்ல வேற பிழைகள் நடக்குதா இல்லையா, கோயில் எங்க இருக்குன்னு சொன்னா அது அவையிலே முகவரி சொல்லி, எனக்கு முதல் கோயில் எங்க இருக்குன்னு தெரியாது, இந்த நாட்டை சார்ந்த கோயில் என்று தெரியும், அவைகளே முகவரி சொல்லி அந்த இடத்துக்கு வர சொல்லி அறைகூவல் விடுத்தவை. அது என்னுடைய காணொலியில போய் பாத்தீங்கன்னா தெரியும், அருந்தமிழ் முகநூல்ல பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, சுவிட்சர்லாந்து நாட்டுல வந்து அந்த கோயில் இருக்குது, சுவிட்சர்லாந்துல இருக்குது.
எந்த நாட்டை சார்ந்தது?
அப்ப அந்த அந்த அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த தொடர்புடைய ஐயாவை ஒரு கட்டத்துல மாம்பழம் விற்றவர். அது தொடர்பாக வந்து அந்த வானொலி அறிவிப்பாளர்னு சொல்லியிருக்கிறார். அது சர்ச்சைக்குரியதாக வந்தது. அது அவர் ஏற்றுக்கொள்றார். அந்த வானொலி அறிவிப்பாளர் போட்ட காணொலியில ஏற்றுக்கொள்றார். என்னன்னா ஐயா, என்னுடைய கருத்துப்படி ஒரு திருவமுது, திருவமுது என்றது வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்ட வந்து அதை கொடுக்கப்படுறது உண்டு. நீங்க திருநீறு, சந்தனம், குங்குமம் இதனை போல்தான் மாம்பழமும். அப்ப அதை வந்து நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் ஈரோவோ பிராங்கோ பவுன்ஸோன்னு சொல்லி அதை விற்பனை செய்கிறது வந்து அது வணிகமயமாக்கப்படுற மாதிரி இருக்கும். அதாவது வழிபாட்டை வந்து வணிகமாக்குறது. அது வந்து ஐயா உண்மையிலேயே ஒரு அருளை தராது, பணத்தை தரும். பணத்துக்காக அதை செய்யலாம், அருளுக்காக அதை செய்ய முடியாது. உண்மையிலேயே வழிபாடு என்பது செய்கிறது வந்து அருளுக்காக. அருளுக்கு அருளுக்கா அருள் அணுக்களை சுரக்க பண்ணினா தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்கள், எங்களுடைய ஆன்மா வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அப்ப நாங்கள் வந்து அந்த இடத்துல போய் என்னென்றால், இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நீங்க இருக்கிறீங்க, ஐயா இருக்கிறார், உமையரசு ஐயா இருக்கிறார். நீங்க ஒரு தரத்துல இருப்பீங்க, அவர் ஒரு தரத்துல இருப்பார் பொருளாதாரத்துல, சரிதானே? பொருளாதாரத்துல தரத்துல இருக்கீங்க. அந்த இடத்துல அவர் வந்து மாம்பழத்தை வந்து ஏலத்துல வந்து கொண்டு போறார். உங்களுடைய மனம் ஏலத்துல தான் இல்லைன்னா நீங்கள் பணத்தால நீங்கள் குன்றியவர். கடவுள் என்ற இடத்துல வந்தாலேயே அனைவரும் வந்து சரியாக இருக்க வேண்டியவர்கள். நீங்களோ அவரோ பணமோ எல்லாம், ஏழையோ பணக்காரனோ எல்லாரும் சமனாகத்தான் கோவிலுக்கு வாரது. அந்த இடத்துல வந்து அவர் அதை பிரிச்சு காட்டி இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்றது போல், பணத்தால உயர்ந்து தாழ்ந்ததை போல் வந்து அந்த செயல்பாடு வந்து நடந்துவிடும். ஆகையால் அந்த செயல்பாடு வந்து அது பிழை என்றது. ஏனென்றால் அது வழிபாட்டில் எங்கும் கூறப்படவில்லை. மாம்பழத்தை விலை கூட்டி பிள்ளையாருக்கு வச்ச மாம்பழம், முருகனுக்கு வச்ச மாம்பழம், இந்த மாம்பழம் மற்ற கடைகளில் இருக்கிற மாம்பழம் போல் இல்லை என்று சொல்லி விற்பது வந்து அது ஐயரின் அறியாமை. அந்த கோயிலில் இருக்கிற ஐயருடைய அறியாமை, சமயத்தை பற்றிய தெளிவில்லை, வழிபாடு ஏன் செய்கின்றோம் என்ற ஒரு தெளிவின்மையாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை விடவும் பல பல விடயங்கள் எல்லாம் நடக்கின்றது. நான் அது தொடர்பாக ஐயா அது என்ன போனா அது எல்லாம் முறை தலை மாறி நடப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அது இதுல நான் பார்த்த விடயத்துல இதையும் ஒன்றை சொல்றேன். இதுக்கு மேல நான் இதை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கேன். ஏனென்றால் பல விடயம் பேசிவிட்டேன், பல மக்களும் புரிந்து விட்டார்கள், இன்னும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பேசிய விடயம் போதும் என நான் நினைத்தையா இந்த கருத்தை நான் இதோட ஆஹ்
இன்னும் இன்னும் ஒரு சில விடயங்கள் பேச வேண்டியதும் இருக்கிறது. இப்ப அதுல வந்து ஒரு இடத்துல வாழைக்காய் கத்திரிக்காய் அப்படின்லாம் சொல்றாப்புல, அது அது என்னது அது?
அது என்னென்று சொன்னால் ஐயா, பொதுவாக வந்து ஒரு கோயிலை சார்ந்தவர் ஐயாக்கள் வந்து அவர்கள் எதுவும் கேட்பதில்லை, கேட்கக்கூடாது. அவர்கள் வந்து கொடுப்பதை வாங்கி கொண்டு போறதுதான் அவர்களுடைய மரபியல். அப்படித்தான் வழி வழி வந்த ஐயாக்கள் வேண்டும். இப்ப நான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கதை சொல்ல உண்டு. ஒரு ஐயா நான் வாழ்ந்த இடத்திலே வாழ்ந்தார். அவர் நூற்றி ஏழு அகவையில் தான் அவர் இறைவனடி சேர்ந்தார். அவர் நூத்தி ஐந்து வயதிலும் வந்து அவர் குளத்திலே வந்து குத்துக்கரணம் அடிப்பார். அவ்வளத்துக்கு அவருடைய இருக்கும். அவர் திருமணமாகவில்லை.
அந்த ஐயா வந்து ஒரு ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு வந்துவிட்டு போகும் பொழுது அந்த ஐயா அவரை நான் தான் ஏற்றி சென்றிருந்தேன், அவரை அவரை மீண்டும் விடுவதற்கு. அப்பொழுது என்னுடைய தந்தையார் வந்து அந்த ஐயாக்கு இரண்டாயிரம் ரூபாய் இலங்கை பணத்திலே இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தார். அதிலே ஆயிரம் ரூபாயை என்னுடைய தந்தையாருக்கு திருப்பி கொடுத்தார். இது எனக்கு போதும், இதை வைத்துக்கொள். ஏனென்றால் அவருக்கு பணத்திலே அங்கே ஆசை இல்லை, அதை இந்த வைத்துக்கொள் என்று கொடுத்தார். என்றால் அவர் திருமணமும் ஆகவில்லை, அவருக்கு பண தேவையும் இல்லை. அது அடுத்த கட்டம். ஐயாமருக்கு பணம் தேவை, அவர்கள் வாழ்வதற்கு அவர்கள் குடும்பங்களுக்கு பணம் தேவை. அதை நான் மறுக்கவில்லை, அதை நான் கூடாமையும் சொல்லவில்லை. அதுக்கு பின்னர் அவர் ஒரு இடத்தை தன்னை கொண்டு கோயிலிலே வேறொரு இடத்துக்கு கூட்டிட்டு போ என்று சொல்லி சொன்னார். அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகும் பொழுது அந்த இடத்திலே அந்த ஐயருக்கு கொடுக்கப்படுற காய்கறிகளை அந்த ஐயா அந்த வீட்டில் கொடுத்தார். ஏனென்றால் அவர்கள் வந்து வறியவர்கள், அவர்களுக்கு தன்னுடைய காய்கறிகளை கொடுத்தார். அதன் பின்னர் இன்னும் ஒரு வீட்டுக்கு விட என்று சொன்னார். அந்த வீட்டுக்கு நான் விட்டேன். அந்த வீட்டிலே தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயிரம் ரூபாயையும் அந்த வீட்டுக்கு கொடுத்துவிட்டு வெறுங்கையுடன் கோயிலுக்கு போனார். இவ்வாறு ஒரு ஐயாவை நான் என்னுடைய வாழ்நாளிலே கண்டதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இது அவருடைய மனம், இது வணிக நோக்கமோ எதுவுமோ இல்லை. அவ்வாறு ஒருவர் வாழ்ந்தார். அவரிடம் நான் சில விடயங்களை கற்றேன். அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையா இப்ப இப்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஐயாமார் கொடுப்பதை வாங்குவதுதான் அந்த அதனுடைய பொருள். ஐயாக்கள் கொடுப்பதை வாங்குவது. அப்ப ஐயாக்களுக்கு போனால் ஐயாக்களுக்கு கத்தரிக்காய், அது மரக்கறிகள், காய்கறிகள் எல்லாம் கொடுப்பார்கள். நூறு ரூபாய் தட்சணையாக கொடுப்பார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் மற்ற ஐயாக்களை, தன்னுடைய சக ஐயாக்களை கேலி செய்கின்றார். ஏனென்றால் தான் வந்து பணபலத்தால் தான் வந்து பெரிய ஆளாக இருக்கின்றேன், நீங்கள் கத்தரிக்காய் வாழைக்காய் நூறு ரூபாய் காசுக்கு பிச்சை எடுக்கிறீங்கள் என்றதை போல் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. மற்றவர்கள் போல் இல்லை, நான் வேறே ஆள் என்று சொன்னால் மற்ற ஐயாக்களை விட தன்னை வேறுபடுத்தி காட்டுகின்றார். அது உண்மையிலேயே ஒரு பிழை. ஏனென்றால் ஐயாமார் கொடுப்பதை வேண்டிக் கொண்டு போகின்றார்கள். அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கின்றது, அவர்களுக்கும் துணைவி இருக்கு, பிள்ளை இருக்கு, பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்கின்றது, குடும்ப செலவு, பொருளாதார செலவு, வாழ்வியலுக்கு என்று அவருடைய வாழ்வியலுக்கும் பணத்தை ஈர்க்க வேண்டுகின்றது. அதை வந்து நாங்கள் கேவலப்படுத்தக்கூடாது. அதாவது கத்திரிக்காய்க்கும் பாலக்காய்க்கும் தான் போராய் நீ என்று சொல்லக்கூடாது. அந்த குறிக்கப்பட்டவர் வந்து இளமணி திருநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வரும் பொழுது அவரும் அதை போல் தான் அவரும் அங்கே கத்தரிக்காய் வாழைக்காய்க்கத்தான் இருந்தவராக இருப்பார். இதை வந்து உண்மையிலேயே நான் பேசுவதை விட தொடர்புடைய ஐயாக்கள் அவர்கள் வருங்காலத்தில் பேசுவார்கள் என்று நினைக்கின்றேன். சிலர் வந்து வாயை பொத்தி கொண்டிருப்பார்கள், பயம். ஏனென்றால் தங்களை பற்றி குறையாக சொன்னால் கூட கண்ணை மூடிக்கொண்டிருப்பும் பலர் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே என்னுடைய பொது கருத்தின்படி பிற ஐயாக்களை அவ்வாறு கூறினதை வந்து நான் ஒரு பிழையாக கருதுகிறேன். ஏனென்றால் அவர்களுடைய மனமும் காயப்படும், கவலைப்படும். அது ஒரு பிழையான செயல்பாடு. இப்படி ஐயா, இதுதான் அந்த விடயம், இதுதான் அதிலே கூறப்பட்ட விடயம். இது உங்களுக்கு இப்ப புரிந்திருக்க மாட்டேன் நினைக்கிறேன். கத்தரிக்காய் வாழைக்காய் கதைத்தது பேசியது வந்து இதுதான் அது.
ஓகே சிவாச்சாரியார் ஐயா, அதே கோவில்ல ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுன்னு அருண் தமிழ் ஐயா சொன்னது போல ஆஹ் ஒரு அம்மன் அது முருகனாக மாறி நிற்கிறதுமா, அதே போன்று நாமம் போட்டு விடப்படுகிறது. இந்த விஷயங்கள் என்ன ஆக்சுவலி நீங்க பார்த்தீங்களா, கவனிச்சீங்களா?
அந்த ஆலயம் ஒரு விஷ்ணு துர்க்கை என்று சொல்லப்படுகிறது அம்பாளுடைய ஆலயம். அந்த ஆலயத்திலே மூலாலயத்திலே அம்பாளுடைய விக்கிரகம் தான் இருக்கிறது. இந்த கந்த சஷ்டி கால பகுதியிலே அந்த அம்பாளை இவர்கள் ஒரு முருகனாக அலங்காரம் செய்து பூஜை வழிபாடுகளை செய்திருந்தார்கள். சைவ ஆலயங்கள் முழுவதுமாக சிவாகம மரபை பின்பற்றித்தான் ஆலயத்தினுடைய கட்டுமானங்கள் சரி, அவற்றினுடைய பூசை முறைகள் கூட பின்பற்றப்படுகின்றன. எனவே சிவாகமத்திலே விதிமுறைகள் இருக்கிறது. அந்த மூர்த்தி அலங்கார விதி என்று அச்சவேரி குமாரசாமி குருக்கள் எழுதிய புத்தகம் கூட இருக்கிறது. அது ஆகம வசனங்களை எடுத்துக்காட்டாக எழுதி தமிழிலே அழகாக அவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதிலே கூட தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிவமூர்த்தங்களை சிவமூர்த்தங்களாகத்தான் அலங்கரிக்க வேண்டும், அம்பாள் மூர்த்தங்களை அம்பாள் மூர்த்தங்களாகத்தான் அலங்கரிக்க. எந்தெந்த மூர்த்தமாக திருவுருவச்சிலை இருக்கிறதோ அது நின்ற மூர்த்தமாக இருந்தால் நின்ற மூர்த்தமாகத்தான் வழிபடப்படும். இப்ப பெரும்பாலான இந்தியாவிலே கூட வந்திருப்பீர்கள், பெரும்பாலான ஆலயங்களிலே இந்த தவறு நடக்கிறது.
என்னென்றால் ஐயா, ஒரு குறிப்பாக சொல்ல போனால் சைவ சமய முறைப்பா முறைகளுக்கு அமைவான கோயில்களிலே, அதாவது சைவம் என்றால் என்ன என்று சொல்லி சமய தலைவருக்கு தெரியவில்லை என்பது இதனுடைய கருத்து பொருள். ஏனென்றால் நாமம் என்பது வந்து வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு முறை. அதிலே அவர்களுக்குள்ளேயே புடுங்குப்பாடு இருக்கின்றது. வடகலை தென்கலை என்று நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்தால் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வடகலை நாமத்தை போடக்கூடிய ஒருவரை தென்கலை நாமத்தையும், தென்கலை நாமத்தை போடக்கூடிய ஒருவரை வடகலை நாமத்தையும் ஒரு ஐந்து மணித்துளி ஐந்து மணி ஏன் ஒரு மணித்துளி போட சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள், இறுதி வரையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவ்வாறு செய்தால் அந்த சண்டையே வராது. அது வந்து அவர்களுடைய அந்த கொள்கையிலேயே உறுதி. எங்களுடையவர்கள் பலர், அதாவது எங்களுடையவர்கள் என்று சொல்ற சிவாச்சாரியார்கள், சைவ சமயத்தை சார்ந்த குருமார்கள் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்களில் சிலர், அனைவரும் இல்லை. சிலர் வந்து சைவம் என்று சொன்னால் தான் சைவன் என்று கொண்டு இருக்கின்றார்கள். இதிலே குழப்பங்கள் பல இருக்கின்றது. அது படிப்படியாக நான் நாங்கள் பார்க்கலாம். இதிலே சைவம் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி தெரிவதில்லை. அவர்கள் வந்து சைவத்திலே செய்ய வேண்டிய வழிபாட்டை இவர்கள் பணத்துக்காக பல விளம்பரங்களுக்காக மாற்றி அமைக்கின்றார்கள். இதுதான் வழிபாடு. மக்கள் வந்து எதை கும்பிட்டாலும் சரி என்று சொல்லி நினைத்துக் கொண்டு போகின்றார்கள். அதனுடைய கொள்கை என்ன, அதனுடைய தெளிவு என்ன, அதனுடைய பொருள் என்ன என்று சொல்லி இவரும் சிந்திப்பதில்லை. ஆகையினால் அதனை எப்பொழுது மக்கள் சிந்திப்பார்கள்? மக்கள் வந்து எடுத்த எடுப்பிலே வந்து சிந்தித்து விட முடியாது. என்றால் மக்களுக்கு அது தொடர்பான ஒரு புரிதல் ஒன்று வேண்டும். அவ்வாறான புரிதலை வருங்காலத்தில் புரிந்து கொள்வார்கள் என நான் நம்புகின்றேன் ஐயா. அதுக்கு அமைவாக வந்து மக்கள் இதுகளை எல்லாம் புரிந்து கொண்டு வழிபாடு சீராக வரும் என்று நான் நம்புகிறேன் ஐயா.
நாமத்தை போடுறது என்பது வந்து சைவ கோயிலிலே பிழை என்பதை அறுதியிட்டு கூறுகின்றேன். அது வந்து உண்மையிலேயே ஏற்புடையதல்ல. அது ஒரு சிவாச்சாரியார் என்று சொல்லிக் கொண்டு போர் போடுறது கேவலம். அது வந்து நான் பிழையா பார்க்கிறேன். நாமத்தை நான் பிழையாக சொல்லவில்லை. அது அவர்களுடைய வழிபாட்டு முறை, அதனை நான் மதி மதிக்கின்றேன். அவர்களும் அதனை வந்து மதிக்கின்றார்கள். எங்களுடைய சமயத்தையும் அவர்கள் எவ்வாறு பார்க்கின்றார்களோ அப்படி அப்படித்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதிலேயே எனக்கு எந்த எதிர்ப்போ எந்த மறுப்போ இல்லை. எங்கட வீடு என்று சொன்னால் எங்கட வீடு இப்படி இருக்க வேண்டிய வீடு இப்படித்தான் இருக்கணும். பக்கத்து வீட்டு பொருளை கொண்டு வந்து எங்கட வீட்டுக்கு வைக்கிறது வந்து அது அதே ஒரு திருட்டு மாதிரி. அது வந்து பிழை, அப்படி செய்யக்கூடாது என்பது வந்து என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து ஐயா.
நிச்சயமாக ஐயா. ஆஹ் அங்கே அம்பாளைக்கு முருகன் அலங்காரம் செய்வது குறித்தும் நீங்க நிறைவு கருத்தா பதிவு செய்யுங்க.
ஆம், அம்மனை வந்து முரு முருகனாக செய்யறது வந்து ஒரு வணிகமாகத்தான் ஐயா நான் பார்க்கிறேன். இப்ப இதுல பல கருத்து இருக்கும். இப்ப விஜய் ஐயா எல்லாம் சொல்லியிருக்கிறார் பல கருத்து. அவர் அதனுடைய விதிமுறை எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆட்சி வேலையை சேர்ந்த ஐயா எழுதினதால இப்ப இப்ப சொன்னார். அதுக்கு அமைவாக ஐயா அது அவருடைய பார்வை. அதை செய்தால் என்ன நடக்கும் என்று சொல்லியும் அந்த பாடலை நானும் படித்திருக்கின்றேன். உங்களுக்கு நான் அதனை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் போட்டு உங்களுடைய காணொலியிலே நீங்கள் அதனையும் சேர்த்துக் கொள்ளலாம். என்னவென்றால் ஐயா, ஒரு வழிபாடு என்பதை ஒருவர் மாற்றி அமைக்கின்றார் என்று சொன்னால் அது சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் ஒரு நோன்பு காலம், அதாவது கந்த சட்டி நோன்பு காலத்திலே வந்து முருகனாக அம்பாள் மாற்றப்படுகின்றார் சொன்னால் அதை ஒரு முற்றுமுழுதான வணிகமாக பார்க்கின்றேன். அவ்வாறு ஒரு முறை இல்லை. அவ்வாறு முறை அப்படி வந்து மாற்றினால் அதால வந்து தீங்கு என்று சொல்லி தெரிந்தும் ஒருவர் மாற்றுகின்றாரோ தெரியாமல் மாற்றுகின்றாரோ தெரியவில்லை. அவர் தெரிந்து மாற்றினாலும் பிழை, தெரியாமல் மாற்றினாலும் பிழை. தெரியாத வேலைக்கு ஒருவர் போகக்கூடாது. தெரியாத வேலையை ஒருத்தர் செய்யக்கூடாது. குரு என்று சொல்லி போட்டு தெரியாத வேலையை செய்தால் அது வந்து மக்களைத்தான் பாதிக்கும். ஆகையினால் அதிலே அவர் கொஞ்சம் தன்னுடைய சிந்தனை ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது வந்து பிழை. ஆகையினால் அது ஒரு பிழை. பிழை என்றதை வந்து நான் அறுதிட்டு கூறுகின்றேன். அது ஒரு வழிபாட்டு முறையிலே ஒரு விதமாக நீங்கள் நீங்களா இருக்கும் பொழுது உங்களை ஒரு மா உங்களை வேறு ஒருவராக மாற்றுறது வந்து அது ஒரு ஏமாற்று. அது வந்து மாற்றி ஒருவருக்கு காண்பிக்கிறதை போலேயே அதை அதை அதாக இருக்க வேண்டும். அதிலே அவர் கூறுகிறார், விஜயா சொன்னார் தானே, சக்தியை சிவனாகவும் சிவனை சக்தியாக, அதாவது சக்தி கலைகளை சக்தி கலைகளாகவும் சிவகலைகளை சிவகலைகளாகவும் இருக்க இரண்டையும் வந்து மாற்றக்கூடாது என்று சொல்லுகின்றார். ஆகையினால் அது பிழை என்பது வந்து அவருடைய கருத்திலேயே நான் புரிஞ்சு கொண்டேன். அதுதான் என்னுடைய கருத்தும். அதை அதை அப்படியே வழிபடுவது சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புறேன் ஐயா.
ஸோ நிச்சயமாக தொடர்ந்து இவை குறித்து நாம் அடுத்தடுத்த காணொலிகளிலே நிகழ்வுகளிலே சந்திப்புகளை விவாதிப்போம். நேரத்துக்கும் விரிவான கருத்துக்களுக்கும் இருவருக்குமே நன்றி.